ஒரு குழுவோடு ஒரு சங்கத்தோடு இருக்கும்போது எது நடந்தாலும் நான் திருப்தியான மனநிலையில் இருக்க வேண்டும். ரெண்டாவது, அங்கே எனக்காக கொடுக்கப்பட்ட வேலைகளை மனநிறைவோடு செய்ய வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நான் எப்படி இருக்கணும், நான் என்ன செய்யணும், என்ன ஞானத்தை நான் வளர்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கிருஷ்ணா ஃபீல், அதையே இப்ப நம்ம லேட்டஸ்டா பேசுற அந்த ஞானம், அதை வச்சு நான் ஒரே லைன்ல நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்னே ஒண்ணு தானேங்க. கிருஷ்ணா ஃபீல ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். கிருஷ்ணா ஃபீல என்ன சொல்லியிருக்கோம்? எல்லாரையுமே கண்ணனா பாருன்னு சொன்னோம். கண்ணனா பார்க்கும்போது கண்ணன் முழுமையான அன்பில் நிறைந்து நின்று, ஆனால் உனக்கு ஒரு த்ரில் அண்ட் சஸ்பென்ஸ் அண்ட் சேலஞ்சா கொடுக்கணுன்றதுக்காகவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்ஸ்ல வருவான்னு சேர்ந்து சொல்லிட்டோம். சரியா? So please never look anything as a negative, because it is not a negative. Reason is it is an acted by the Krishna. Kannan ஒரு ரோல் எடுத்துக்கொண்டு சும்மா நாச்சுக்கு விளையாட வர்றான். அது உண்மைன்னு தயவு செய்து நினைக்க கூடாது. Krishna Maya Maya, it's very very important. Kannan தான் வர்றான்றதும் உங்களுக்கு புரியணும். அது கூரை பிடிச்சிருவீங்க, அன்பு மிஸ் ஆகாது. ரெண்டாவது, ரோலை குற்றம் குறையே பார்க்க மாட்டோம். ஏன் குற்றம் குறை பார்க்க மாட்டோம்னா, ஒரு த்ரில் ஒரு சேலஞ்சு வேணும்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தா மண்ணு மாதிரி இருக்குங்க. சம்திங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருந்தாதான் automatically we can able to enjoy everything equally, இல்லையா? நீ ஒரு ரோல்ல இருப்ப, இன்னொருத்தவங்க ஒரு ரோல் இருப்பாங்க. அண்ணா சொன்ன அந்த யூனிக்ன்றது ரோலா போடுங்க, ரொம்ப ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட். சரியா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் பிடிச்சிருக்கு, அந்தந்த ரோல் அவங்க அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. இது கண்ணன் நமக்காக எடுத்துக்கொண்ட வேஷம் அப்பா. அவங்க ரோல் அவங்க பண்றாங்க, அவ்வளவுதான். You should see like that. ஓகேவா? ஒரு வில்லன் படத்துல இருக்கான், அவன் ரோல் அவன் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோ வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறீங்களா? என்ன இவன் இப்படி இருக்கான், இவன் லூசுத்தனமா இப்படி எல்லாம் பண்றான், இவன் மனுஷனா அப்படின்லாம் யோசிப்பானா என்னங்க? செம்மையா பண்றான்டா அவன் ரோலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோலை என்ஜாய் பண்ணிட்டு அப்கோர்ஸ் நம்ம ரோலை என்னவோ அதை பண்ணிட்டு போவோம்னு சொல்லிட்டு இவன் ரோலை பண்ணுவானா இல்லையா? So that is what the mentality you must have. சரியா? ஸோ அந்த ஒரு மென்டாலிட்டி மட்டும் வந்துருச்சு அப்படின்னா, நீங்க மேஜர் பாயிண்ட்ஸ் என்ன சொன்னீங்கன்னா, எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. It automatic ப்ராசஸ்ங்க. Why should you expect something from others? Because it is their role. அவங்க ரோலை நான் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? என் ரோலை எனக்கு எக்ஸ்பெக்டேஷன், எனக்கு சுதந்திரம் இருக்கு. என் ரோலை நான் வந்து டிசைட் பண்ணிக்கலாம், அதை யாரும் தடுக்க முடியாது. நீ உங்க ரோலை பண்ணு, அவங்க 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 ரோலை பண்ணட்டும். பட் இதுல முக்கியம் என்னன்னா, லவ் ஃபீல் மிஸ் ஆகக்கூடாது. எல்லாத்தையும் கிருஷ்ணா ஃபீல பார்க்கும்போது என்ன அட்வான்டேஜ்னா, எல்லாத்தையும் கண்ணனா பாக்குற. அவங்க ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக அந்த ரோல் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். Never see anything is negative. அப்படி இருந்தாதான் கேம் த்ரில்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அன் அனைத்தும் கிருஷ்ண லீலா, கிருஷ்ணனின் மாய லீலா என்று பார்க்க துணிந்தீர்கள் என்றால் எக்ஸ்ட்ரீம்லி சூப்பர்பா, எக்ஸ்ட்ரீம் சாட்டிஸ்பாக்சனோட, நீங்க கேட்ட அந்த எக்ஸ்ட்ரீம் சாட்டிஸ்பாக்சனோட பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி எனக்குன்னு அலாட் பண்ண ஒர்க்ஸ் நான் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடோட பண்றதுக்கு அப்படிங்கிறதுக்கு மேஜர் டிப்ஸ் தான் நீங்க கொடுத்தது தான் நானும் சொல்ல போறது. என்தூ, அதாவது ஆர்வம். It's an opportunity for me.
அதாவது அடுத்தவங்களுக்கு சேவை பண்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவ்வளவு ஈஸி கிடையாதுங்க. அதுவும் ஈகோ இல்லாம லவ்ல பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படிங்கறத நம்ம ஏங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்ற ஃபீல்ல நீங்க இருக்கணும், சரியா? அங்கேயும் உங்களுக்கு என்ன கோளாறு வரும் அப்படின்னா, இப்படி பண்ண சொல்லுவாங்க, இப்படி பண்றதுக்கு அப்படி பண்ணா நல்லா இருக்குமேன்னு உங்களுக்கு தோணும். But of course you can give it as a suggestion, இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இப்படித்தான் பண்ணுன்னு சொல்லிட்டாங்கன்னா, இட்ட கடமையை செவ்வனே செய்கின்றேன் என்ற திருப்தி தான் இருக்கணுமே தவிர, இது அப்படி பண்ணியிருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும், என்ன இப்படி பண்றாங்க அப்படின்னு you should never think about that. அது நமக்கு தேவையே இல்லை. After all we are here to enjoy. ட்ரிப்பை முழுக்க என்ஜாய் பண்றதுக்காக ஒரு குழுவோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு ரீசன் என்னங்க? குழுவோடு சேர்ந்திருப்பதற்கு காரணமே எனது அன்பை வெளிப்படுத்தி மகிழ்வதற்காக, அனவ அனைவரையும் அன்பாக காண்பதற்காக. அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் மட்டும்தான் டிஃப்ரெண்டா நீங்க இருக்கணுமே தவிர, அது லவ்வோட எக்ஸ்பிரஷனா மட்டும்தான் நீங்க பார்க்கணும். Whoever whatever they do, you know, automatically you must see them as an expression of love அப்படிங்கிற அந்த ஃபீலிங்ல பாத்தீங்க அப்படின்னா it's very easy. இது கிருஷ்ணமாய விளையாட்டு, ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதே இப்ப நம்ம லேட்டஸ்டா பேசிட்டு இருக்க அந்த விஷயத்தை வச்சு பாத்தீங்கன்னா, சுத்த சித்து ஒன்றே ரெஃப்ளெக்ட் ஆகி இங்கே ஆயிரக்கணக்கான ரெஃப்ளெக்டட் கான்சியஸாக வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னோம். நீ யாரு? அந்த சுத்த சித்து. அப்போ எல்லாரும் யாரு? நீதான். You yourself has been reflected into many number of consciousness and you are playing with you அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னாலும், அதாவது என்னோடு நான் விளையாட இங்கே ஆயிரம் ஆயிரம் மாக நானே பிரதிபிம்பித்து காட்சி அளித்தேன். பிரதிபிம்பம்னா மாயான்னு அர்த்தம், சரியா? அங்க கிருஷ்ண மாயான்னு சொன்னோம். இங்க பிரதிபிம்பம்னா என்ன? ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் is சத்த சத்து சித்தாக இருக்கக்கூடியது. அதுக்கு எந்த பங்கமும் எந்த பாதிப்பும் எப்பயுமே வரவே வராது. அது பிரதிபிம்பத்தை விளையாடுகின்ற மாயாவிலே அப்படின்னா தோற்றத்திலே. It's not a true actually. Nothing is going to happen whatever happens here. இங்க என்ன நடந்தாலும் எதுவும் ஆக போறது இல்லை, யாருக்கும் ஆக போறது இல்லை. ஏன்னா இதெல்லாமே சும்மா நாச்சுக்கம், வெறும் மாயை என்ற இந்த தெளிவான புரிதல் இருந்தால், அப்ப நீங்க பாக்குறது எல்லாமே மாயாவா நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக எல்லாமே தோன்றி கொண்டிருக்கிறது. யார் தோன்றிட்டு இருக்காங்க? நான் தான் தோன்றி கொண்டிருக்கின்றேன் இப்படி எல்லாம் என்ற ஒரு அற்புதம் உங்களுக்குள் நுழையுமே ஆனால், அப்போ நீங்க செம்மையா என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா இந்த சேம் திங் தான். ஸோ அவங்க வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. ஓகே, இது அதாவது ரெஃப்ளெக்ஷன் எதுல படுது? ஒவ்வொரு புத்தியில் படுகின்ற ரெஃப்ளெக்ஷனுக்கு ஏத்த மாதிரி, அதாவது சத்வ ரஜோ தமக்குணங்கள் ரெஃப்ளெக்ஷனுக்கு ஏத்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பீப்புள்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம். அகைன் சேம் திங் தான் வருது பாருங்க. ஸோ அந்த புத்தியில ரெஃப்ளெக்ட் ஆகும்போது அது ரஜோ ரோல் போட்டிருந்தது, அது வில்லன் ரோல் போட்டிருந்தது. Therefore it is reflecting like this. Who has reflected like this? I myself has reflected like this. For what? Why? Because it has the rajoguna. ரஜோகுணத்துல reflect ஆகி அங்க விளையாட வந்திருக்கேன். இங்க சாத்வீகத்துல ரெஃப்ளெக்ட் ஆகி இங்க விளையாட வந்திருக்கேன். அங்க தமோல விளையாடி ரெஃப்ளெக்ட் ஆகி விளையாட வந்திருக்கேன். After all it's me who is playing in all the roles அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் வந்தது அப்படின்னா இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேற லெவலில் உங்களால என்ஜாய் பண்ண முடியும். பரிபூர்ண திருப்தி கண்டிப்பாக ஏற்படும். மாயா அப்படிங்கிற இந்த ஒரு நாலேஜ் மட்டும்தான் உன்னுடைய சுயத்தை உணர்த்தும் அப்படிங்கிறத சேர்ந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மாயைன்னு புரிஞ்சுக்கும் போது ஏன்னா இந்த உடல் மனம் புத்தியை போட்டு நான் நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா எதிராளியை வந்து வேற என்ன தான் நினைப்பீங்க. அப்ப நீ எப்ப வேற நினைச்சிட்டியோ அப்போ ஒன்னஸ் ஃபீல் மிஸ் ஆயிடும். எப்போ ஒன்னஸ் ஃபீல் மிஸ் ஆயிடுச்சோ அப்ப லவ் மிஸ் ஆயிடும். லவ் மிஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாம் மண்ணாங்கட்டியே வந்து தொலைக்கும். சரியா? சோ அன்புன்னு ஒரு வரியில நேசிக்கணும் எல்லாரையும் அப்படின்னு சொல்லிடலாம். பட் எப்படி நேசிக்க முடியும்? ஒண்ணு கிருஷ்ணமாய விளையாட்டா பார்த்தா கண்ணனை ஈஸியா நேசிக்கிற மாதிரி எல்லாத்தையும் நேசிச்சுட்டு போயிடலாம். அல்லது எல்லாமே என்னுடைய மாயைன்னு உங்களால பார்க்க முடிஞ்சா அப்ப கண்டிப்பா அங்க நேசிக்கிறதுங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. இங்க நான் தானே ஜஸ்ட் அங்க ஃபன்னா ஒரு ஃபீல் பண்ணி அங்க எல்லாத்தையுமே அனுபவிக்கின்ற ஒரு உணர்வு மட்டும்தான் உங்களுக்கு இருக்குமே தவிர அங்க நேசித்து அனுபவிக்க வேண்டும்ன்றது நேசமா தான் இருப்பீங்க நீ ஆட்டோமேட்டிக்லி. எல்லாமே நான் தானே, எல்லாமே எப்படி எல்லாம் வந்து ஃபன் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆட்டோமேட்டிக் ப்ராசஸாக அந்த நேசம் அமைந்து விடும் என்று சொல்லி கிருஷ்ண உணர்வையும் ஞானத்தையும் ஒரு சேர அமல்படுத்தினால் திருப்தி எப்போதும் நிலைத்து நிற்கும் என்பது எனது பதில்.